மிக்ஜாம் புயல் ஓய்ந்த அடுத்த சில தினங்கள்ல தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை அது பெய்ததுனால நான்கு மாவட்டங்கள்ல வெள்ள பாதிப்பு. முக்கியமா தூத்துக்குடி ஒரு துண்டிக்கப்பட்ட பகுதியாகவே மாறி இருக்கு. இது வரைக்கும் அங்க வந்து சரியா யாரையும் ரீச் பண்ண முடியாத ஒரு சூழல் தான் வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
இந்த நான்கு மாவட்டங்கள்ல நாற்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அது தூத்துக்குடியில மட்டும்தான். எல்லாருக்குமே அங்க இருக்கிற பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும் இல்லை ஏழையா இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு இந்த தென் மாவட்டங்கள்ல பெஞ்ச அதி கனமழை. அதே மாதிரி அதை அடுத்து பாக்குறப்ப நெல்லையா இருக்கு. அதுக்கு பிறகு வந்து கன்னியாகுமரி, தென்காசின்னு சொல்றாங்க.
ம். ஆமா. கன்னியாகுமரியில வந்து அந்த அ பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி இந்த அணைகள்லலாம் வந்து நீர்வரத்து அதிகமானதுனால நெறைய வெள்ள பாதிப்பு அங்கேயுமே இருந்தது. இந்த திற்பரப்பு அருவியெல்லாம் வந்து அடிச்சுட்டு போற காட்சிகள்லாம் வந்து வெளியாகியிருந்தது.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் நீர்வரத்து குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் திரும்பிட்டு வருது. இருந்தா கூட கன்னியாகுமரியில அந்த சுற்றுலா பயணிகள் நெறைய பேர் போனவங்க வந்து அங்க மாட்டிக்கிட்டு இருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. இப்போ யாருமே புதுசா உள்ள அனுமதிக்கப்படலை சுற்றுலா பயணிகள். ஏன்னா எல்லா அ சுற்றுலா தலங்களையும் மூடி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் தென்காசி அங்கேயுமே வந்து குற்றாலம் அருவி வந்து அ எப்படி பெருக்கெடுத்து ஓடுச்சுன்னு அந்த காட்சிகள்லாமும் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அங்கேயுமே வந்து இன்னையில இருந்து மட்டும் ஐந்தருவியில மட்டும் அனுமதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் கொஞ்சம் இயல்பு நிலை வந்து திரும்பிட்டு வருது.
ஓகே.
தூத்துக்குடி, நெல்லையில தான் இயல்பு நிலை திரும்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, தென்காசி கன்னியாகுமரியில இயல்பு நிலை மக்கள் வந்துட்டாங்க. ஆனா தூத்துக்குடி வரைக்கும் என்ன நிலைமைன்னே தெரியல அப்படிங்கறதான் சூழலா இருக்கு.
ம்.
ஏன்னா நள்ளிரவுல வந்து தூத்துக்குடி முழுக்க வெள்ளம் வந்து சூழ்ந்திருக்கு. வெள்ளம் இன்னும் வடியவே இல்லைன்னு சொல்றாங்க. தூத்துக்குடியில இன்னும் கரண்ட்டுமே போகல, நெட்வொர்க்குமே வந்து கிடைக்காத சூழல் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இதுல என்னன்னா பைக்கு காரு தூத்துக்குடி முழுக்க முழுவதுனால பைக்கு கார் ஃபுல் டேமேஜ்னு சொல்றாங்க. தூத்துக்குடியில எவ்வளவு வாகனங்கள் இருக்குங்கிற தரவு எல்லாமே இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து திருச்செந்தூர் சென்னை அந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ்ல அந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்தோடனே ஸ்ரீவைகுண்டத்துல அந்த ட்ரெயினே வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. நேற்று வந்து ஒரு முந்நூறு பயணிகளை நாலு பேருந்துகள் வச்சு கூட்டிட்டு போனாங்க. பக்கத்துல இருக்கிற மண்டபத்துலாம் தங்க வச்சிருக்காங்க. அந்த ரயில்வே பாதைகளா இருக்கட்டும், அதே மாதிரி ஆற்று பாலமா இருக்கட்டும், ஏரலுங்கிற அந்த ஆற்று பாலம் கிட்டத்தட்ட உடஞ்சே வந்து போயிருக்கு.
ம்.
தூத்துக்குடியில் இருக்கிற பல ஏரிகள், பல ஏ குளங்கள் எல்லாமே வந்து உடஞ்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி எவ்வளவு பேர் இறந்திருப்பாங்க அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் அபிஷியல்ஸே கிடைக்கலன்னு சொல்றாங்க தூத்துக்குடி நிலவரம். இது நிலையில வந்து பாக்குறப்ப ஏழு பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க.
ம்.
எழுபத்தைந்து நிவாரண முகாம்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கலெக்டர் ஆபீஸ் முன்னாடியே ஒரு ஒரு வெள்ளம் தான் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்னைக்கெல்லாம் வடிஞ்சு இயல்பு நிலைக்கு வந்து நெல்லையுமே வந்து திரும்பிக்கிட்டு இருக்கு. மூணாயிரத்தி ஐநூறு பேர் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க கவர்மெண்ட் அபிஷியல்ஸ். இதெல்லாம் தாண்டி மேலப்பாளையம் நெல்லை டவுன்ல வந்து அந்த தரைப்பாலம் வந்து உடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க நெல்லையில. ஆனா ஒரு பெரிய பாதிப்பை நிகழ்த்தி இருக்கு நெல்லையிலையும் தூத்துக்குடியிலையும்.
ம்.
பட் தூத்துக்குடி இன்னும் தரவு முழுசா கிடைக்கலங்கிறதான் நிலவரமா இருக்கு. அங்க யாரையுமே போக முடியல, ரீச்சும் பண்ண முடியல.
ஆமா.
ஏன்னா நம்ம நேர்களுடைய பெற்றோர்கள் உறவினர்களே மாட்டிருந்தாங்க, நம்மகிட்ட ஹெல்ப்லாம் கேட்டிருந்தாங்க, நம்மளும் சில பேருக்கெல்லாம் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
இருந்தா கூட ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு தூத்துக்குடியில. இப்ப என்னன்னா அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரு மூணு நாள் கழிச்சுதான் வெளியே வந்திருக்காரு.
ஆமா. கான்டாக்ட். ஆமா. அவர் வந்து அவரோட ஊர் வந்து திருச்செந்தூர். அங்க தூத்துக்குடியில உள்ள ஏரல்ல நிவாரண பணிகளுக்காக உள்ள போனதா வந்து சொல்றாங்க. அங்க மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம அவருமே மூணு நாள் கழிச்சு அவரை மீட்டு எடுத்திருக்காங்க.
ஆமா,
அமைச்சருக்கே இந்த நிலைமைங்கும் போது இன்னும் மக்கள் எவ்வளவு பேர் அங்க மாட்டிட்டு இருக்காங்க. நிறைய கிராமங்கள் இருக்கு.
ம்
எல்லாத்துலயும் இன்னும் வந்து வேகப்படுத்தணும் பணிகளை.
அமைச்சரே மூணு நாளுக்கு பிறகுனா சாமானிய மக்கள்லாம் நினைச்சு கூட நம்ம பார்க்க முடியல.
ம்.
சீக்கிரம் தூத்துக்குடி வந்து மீண்டு வரணும். இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் டெல்லி போயிருந்தாரு. எதுக்காக போயிருந்தாரு யாருக்குமே தெரியும்.
ம்.
நம்ம இந்த புயல் வரத்துக்கு சாரி இந்த பெரும் வெள்ளம் வரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் இந்தியா கூட்டணிக்காக தான் வந்து டெல்லி போறாருன்ட்டு. ஆனா டிஎம்கே சார்பா எப்படி மாத்திட்டாங்கன்னா, மிக்ஜாம் புயல் அந்த தென் மாவட்டங்கள்ல வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதுல அதுக்கு நிவாரணம் கேட்கறதுக்கு பிரதமர் மோடி சந்திக்கிறதுக்கு தான் டெல்லி போனாருங்க மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க.
ம்.
சரி, எது அப்படியோ இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்திலேருந்து கலந்துகிட்டாரு.
ம்.
அதே மாதிரி பிரதமர் மோடி நேற்று நைட் வந்து சந்திச்சு வந்து பேசியிருக்காரு.
ம்.
வந்து தேசிய பேரிடரா நீங்க வந்து அறிவிக்கணும், சீரமைப்பு பண்றதுக்கும் நிவாரண பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கும் சீக்கிரம் நீங்க நிதி கொடுக்கணும். அவசர கால நிதியா ரெண்டாயிரம் கோடி, அதே மாதிரி தற்காலிக நிவாரண தொகையா ஒரு ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி, நிரந்தர நிவாரண தொகையா பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி தேவைங்கிறத கொடுத்துருக்காரு. பிரதமர் மோடி வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. ஆனா எவ்வளவு சீக்கிரம் கொடுப்பாங்கிறது தெரியல.
கேட்டுக்கிட்டாரு.
ஏன்னா மிக்ஜாம் புயலே முதல் கட்ட நிவாரணமும் நானூத்தி ஐம்பது கோடி அறிவிச்சாங்க மத்திய அரசு.
ஆமா.
அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டும் ரிலீஸ் பண்ணல.
ம்.
அப்பயா ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துட்டு போனாரு. இன்னும் மத்திய அரசு சார்பா யாரும் வந்து பாக்குற மாதிரியும் தெரியல.
ம். மத்திய அரசு சார்பில் அமைச்சர்கள் யாரும் வரல. ஆனா இன்னைக்கு அந்த மத்திய ஆய்வுக்குழு அ வந்து இன்னைக்கு மூணு நான்கு மாவட்டங்களையும் ஆய்வு பண்றதுக்காக போயிருக்காங்க. அ முதல்வர் வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு போறதா இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு இங்க இந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து நெல்லை மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்களோட ஆலோசனை எல்லாம் பண்ணாரு. தலைமைச் செயலாளரும் அதுல கலந்துக்கிட்டாரு.
ம்.
நாளைக்கு வந்து அந்த தென் மாவட்டங்களை போய் பார்க்கறாரு, நேர்ல பார்வையிடுறாரு முதல்வர். பாஜக வந்து பாரபட்சம் இல்லாம நிதி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாவே இருக்குது.
ஆமா, தமிழ்நாடு அரசுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, சென்னையில இந்த மிக்ஜாம் புயல் வந்ததுல நாற்பத்தேழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு சென்னையில மழை பொழிவு பெஞ்சிருக்கு, சென்னையிலயும் சுற்று வட்டார பகுதியிலையும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல பெய்த மழை வந்து நூறு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்குங்கிறதையும் மோடி கிட்ட சொன்னதாகவும் வந்து சொல்றாங்க, மத்திய அரசுகிட்டையும் சொல்லியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
இதுல என்னன்னா, நேற்று அந்த பேரு தப்பா நான் சொல்லிட்டேன், காயல்பட்டினம் அங்க வந்து முப்பத்தோரு மணி நேரத்துல நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கான்.
ம்.
திருச்செந்தூர்ல தொண்ணூத்தி ரெண்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கான் முப்பத்தோரு மணி நேரத்துல. இது என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆனா பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அமைச்சர் யாரும் வந்து பார்வையிடல, ஆனா திமுக தவறா கையாண்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா. ம். பியூஷ் கோயல் மாநிலங்களவையில் அதை பத்தி பேசியிருக்காரு. தம்பிதுரை வந்து இந்த புயல் பத்தின சில நிவாரணங்களை நீங்க கொடுக்கணுங்கிற மாதிரி வலியுறுத்தி பேசியிருந்தாரு அதிமுகவோட எம்பி தம்பிதுரை. அதுல பேசும்போது அவர் முக்கியமான விஷயத்தை இப்ப பேசியிருக்காரு தம்பிதுரை. இந்த விஷயத்துல வந்து திமுக அரசு அ மக்களுக்கு நிவாரணம் வழங் வழங்குறதுலயும் சரி, அவங்களுக்கு உதவிகளை சீக்கிரமா சென்று சேர்க்கறதுலயும் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி மாநிலங்களவையில பியூஷ் கோயல் பேசியிருக்காரு.
ம், முதல்ல நீங்க நிவாரணம் கொடுத்துட்டு இப்ப வந்து அரசியலா வந்து பேசுங்க, அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, தலைமைச் செயலாளர் சொல்றாரு, அஹ், சிவதாஸ் மீனா, இந்த மாதிரி மழைக்கு நம்ம என்ன முன்னெச்சரிக்கை எடுத்திருந்தாலும், ஏன் கப்பலே கொடுத்திருந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு அவரு.
ம்.
ம்.
ஆமா. இந்த இயற்கை பேரிடர்ங்கிறது இன்னும் வரும் காலங்கள்ல எப்படி இருக்க போகுதுன்னு நினைச்சு பார்க்கவே ரொம்ப கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
இனிமேல் பருவமழை கிடையாது, பருவ புயல் தான் போல தெரியுது.
ம். ம். இந்தியா கூட்டணியோட நாலாவது கூட்டம் வந்து டெல்லியில நேத்து நடந்தது. அசோகா ஹோட்டல்ல எல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுல வந்து மம்தா சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து திமுக தலைமையிலையும், மேற்கு வங்கத்துல திரிணாமுல் தலைமையிலையும், அஹ் அதே மாதிரி யூபியில சமாஜ்வாடி கட்சி தலைமையிலையும், டெல்லியில ஆம் ஆத்மி தலைமையிலும் தான் கூட்டணி இருக்கணும். அதாவது அங்கெல்லாம் காங்கிரஸ் முன்னிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயத்த வலியுறுத்தி இருக்கதா சொல்றாங்க.
நியாயமா கோரிக்கையா தான் தெரியுது.
ஆமா, அதே மாதிரி வந்து அஹ் மம்தா வந்து கார்கே தான் பிரதமர் வேட்பாளரா இருக்கணும்னு முன்மொழிஞ்சதாகவும், அதை கிர- கெஜ்ரிவால் வந்து வழிமொழிஞ்சதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆனா கார்கே வந்து இல்ல, தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை பத்திலாம் பேசலாம், முதல்ல தேர்தலை வெற்றிகரமா அஹ், நடத்தி முடிப்போம், அதுல வந்து ஜெயிச்சு காட்டுவோம்னு வந்து பேசினதாகவும் தகவல்லாம் வெளியாயிருக்கு.
ம்.
இது ஒரு க்ளோஸ்டு ரூம் மீட்டிங்கா தான் நடந்திருக்குது.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, அந்த மீட்டிங் போறதுக்கு முன்னாடியே அரவிந்த் கெஜ்ரிவால் சமாதானப்படுத்துற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில விஷயங்கள்லாம் ஆலோசிச்சதா தகவல் வெளியாயிருக்கு.
ம். ம்ஹும்.
நம்மெல்லாம் ஒற்றுமை முக்கியம் இந்த சமயத்துல, சில விஷயங்கள்லாம் நம்ம முரணா இருந்தா கூட அது தேர்தலில் எதிரொலிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே. ஒருவேளை அந்த பஞ்சாப்ல காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் நடக்கிற சண்டையை வச்சா?
ஆமா ஆமா, அதனால காங்கிரஸ் வந்து ஸ்டாலின்கிட்ட சொல்லி கெஜ்ரிவால்கிட்ட சொல்றாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு இருக்கு.
ம். ஓ. ஓகே. ஆ.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, அதே மாதிரி உத்தவ் தாக்கரேட்டே வந்து முதலமைச்சர் பேசியிருக்காரு, மம்தாட்டையும் பேசியிருக்கிறதாவும் வந்து சொல்றாங்க.
ம்.
யார் யார் சொன்னா கேட்பாங்களோ, அந்தந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு மூவ் பண்றாங்களோ அப்படிங்கிறது தெரியுது இந்தியா கூட்டணியில.
ம்.
அதே மாதிரி நிதிஷ்குமார் கோவப்பட்ட ஒரு செய்தியும் வெளியாயிருக்கு.
ஆமா. அஹ் நிதிஷ்குமார் வந்து ஏற்கனவே இந்த மூன்று கூட்டங்கள்லயும் அவர் ஹிந்தியில தான் பேசினாரு. அஹ் பெங்களூர்ல நடந்தது, பாட்னால நடந்ததுலலாம்.
ம்.
அது பேசினதுக்கு அப்புறம் வந்து மனோஜ்குமார் ஜா, இவர் வந்து ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தலைவர், அவரோட பேச்சையும் நிதிஷோட பேச்சையும் லாலு பிரசாத் யாதவோட பேச்சையும் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு அந்த மூணு கூட்டங்கள்லையும்.
ம். ம்.
இந்த கூட்டத்துல நிதிஷ்குமார் பேசினதுக்கு அப்புறம் திமுக எம்பி டி ஆர் பாலு வந்து நீங்க இதை வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதாகவும், அதுக்கு வந்து இல்ல இல்ல, அஹ் ஏன்னா இந்து இந்துஸ்தான்ல இருக்கோம், நம்ம எல்லாருக்கும் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்லன்ட்டு கோவமா நிதிஷ்குமார் வந்து சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
ஆஹ் இது வந்து ஒரு சண்டை. கே- நிதிஷ்குமாருக்கு வந்து ஏற்கனவே கார்கேவை எல்லாரும் முன்னிறுத்துறாங்கிறதுல கோவத்தினால இந்த மாதிரி பேசியிருக்கலாங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. இன்னொரு பக்கம் கூட்டணியில த- குழப்பத்துல ஏற்படுத்துறதுக்காக பிஜேபியே இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்கு. இது எல்லாமே தகவல்களா தான் இருக்குது.
தகவலாக தான் இருக்கு, கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனா எல்லாரும் மீடியா வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த நாடாளுமன்றத்துல இது வரைக்கும் இல்லாத அளவு எம்பிக்கள் வந்து நீக்கப்பட்டது.
ம்.
ஏன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி, அந்த பதிமூணாம் தேதி வந்து ரெண்டு பேர் உள்ள வந்து குதிச்சு அந்த வண்ண குப்பிகளை வந்து போட்டுட்டு போனாங்க. அதற்கு பிறகு அவங்க ஆறு பேர் மேலேயும் ஊப்பா சட்டம்லாம் வந்து பாஞ்சுது. ரெண்டு பேர் உள்ள போட்டிருந்தாங்க, ரெண்டு பேர் வெளியே போட்டிருந்தாங்க, ரெண்டு பேர் உதவி பண்ணாங்க அப்படின்றதா குற்றச்சாட்டு. அப்புறம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி முப்பத்தி மூணு பேரு.
ம்.
அப்புறம் படிப்படியா வந்து நேத்து வரைக்கும் நூத்தி நாற்பத்தோரு எம்பிக்கள் இதுவரை இல்லாத அளவு சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ உள்ளுக்குள்ள இருக்க எம்பிக்கள்னு பாக்குறப்ப, எதிர்கட்சி எம்பிக்கள்னு பாக்குறப்ப ஒரு நாற்பத்தி ஏழு பேர் தான்.
ம்.
இப்போ இந்த திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்க போகுது.
மக்களவையில. ம்.
மக்களவையில நாற்பத்தி ஏழு பேர் தான் ஒண்ணு இருக்காங்க, விட்டு வச்சிருக்காங்க அவங்க.
இந்த இந்தியா கூட்டணியில உள்ள நாற்பத்தேழு எம்பிக்கள் தான் உள்ள இருக்காங்க.
அவங்களே எப்ப வெளியே போறாங்கன்னு தெரியலன்றதான் வெளியில இருக்கிற எம்பிக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல என்னன்னா, பிரதமர் மோடியே என்ன தெரியுமா அவர் பேசுறாரு, என்ன சொல்றாருன்னா, அவரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு தனியார் ஒரு செய்தி சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடாளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவம் வேதனை அளிக்கிறது, கவலைக்குரியது.
ம்.
இது தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விவகாரத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் மற்றும் அவர்களின் நோக்கம் குறித்து ஆழமாக விசாரிப்பது அவசியம். நாடாளுமன்ற ச-, சம்பவத்தின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிட முடியாது அப்படிங்கிறாரு.
ம்.
இதையே தான் எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுறாங்க.
ஆ.
ஆனா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இடைநீக்கம் வந்து பண்றாங்க.
ம். இது எந்த
இவங்க வந்து வெளியில சொல்றாங்க, ஏன் நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து அமித்ஷா பிரதமர் மோடியும் சொல்லாம ஏன்னா சொல்ல மறுக்கிறாங்க.
ம்.
இதை பத்தி கேள்வி கேட்டாலுமே சஸ்பெண்ட் தான் பதிலா வந்து இருக்கு.
இது பின்னணியில எதுவும் இருக்கா? அதாவது காங்கிரஸ்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, மசோதாக்களை வந்து இவங்க எளிதா வந்து நிறைவேற்றிடணும்னு பாக்குறாங்க, எதிர்கட்சிகள் எல்லாம் நாடாளுமன்றத்தை உருவாக்க பாக்குது அப்படிங்கிறது வந்து காங்கிரஸோட குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமாப்பா, ஜனநாயக கோயிலுங்கிறாங்க. ஜனநாயக கோயில் ஒரு அங்கம் தானே எதிர்கட்சியும்.
ம்.
அந்த எதிர்கட்சி வெளியே அனுப்பிட்டு இப்ப ஜனநாயக கோயில்னா அப்ப கோயிலுக்கு அவங்க அங்க க-, கலங்கம் வி-, விளைவிக்கிறாங்க அப்படிங்கிறதானே தெரியுது.
ஆமா. ஆமா, ஏற்கனவே வந்து ரஷ்யால இந்த மாதிரி எதிர்கட்சிகளை ஒடுக்கி வச்சிருக்காரு புதின்.
ம்.
சீனால வடகொரியாலாம் எதிர்கட்சியே கிடையாது. அங்க நடக்கிறதெல்லாம் சர்வாதிகார ஆட்சின்னு நம்ம இங்க இருந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இங்க எதிர்கட்சி எம்பிக்களை இப்படி எந்த கேள்வியும் கேட்காம வெளியேற்றிட்டு இருக்கும் போது
இதுல என்னன்னா பதினோரு எம்பிக்கள் வந்து மூன்று மாதம் வரைக்கும் உரிமைக்குழு பதிலளிச்சாதான் உள்ள வர முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
Marxist communist M P John Brittas, A A Rajam பதினோரு பேர் வந்து உரிமைக்குழு அறிக்கைக்கு பிறகுதான் உள்ள வர முடியுமா?
ஓ, இவங்கெல்லாம் வந்து தொடர் முழுவதும் மத்தவங்கெல்லாம் இவங்க வந்து அந்த உரிமை மீறல் குழு சொல்ற வரையும் இவங்க வெளியே தான் இருக்கணும்ன்றாங்க.
ஆமா ஆமா.
இன்னொரு விஷயம், அடுத்து பட்ஜெட் கூட்டத்தொடர் மினி பட்ஜெட் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் கூட்டத்தொடர் தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்து வரும்.
ம்.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த இந்தியா கூட்டணி கூட்டம் நேற்று நடந்தது இல்லை, அதுல வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் வந்து நம்ம நடத்தணும், எதிர்கட்சி எம்பிக்களை இப்படி வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு இது நடத்தணும்னு சொல்லிட்டு கண்டன தீர்மானமும் போட்டிருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம், அந்த இந்தியா கூட்டணி மீட்டிங்ல ஜனவரி ரெண்டாவது வாரத்துக்குள்ள நம்ம தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் முடிவா எடுத்திருக்காங்களாம்.
அதுக்கு என்ன ரீசன்னா, பிரதமர் மோடி வந்து இன்னைக்கு தேதி குறிச்சிருக்காரு, பிஜேபி பிரச்சாரத்தை எப்படி வீரியமா ஆரம்பிக்கணும் அப்படின்னு.
ம். ஓ.
தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி.
ம்.
அன்னையிலிருந்து எதிர்கட்சிகளுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஊழல், அவங்களுடைய அந்த குடும்ப ஆட்சி எல்லாத்தையும் நம்ம மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு டெட்லைன் போட்டிருக்காரு. இதை வந்து நேற்று ஒரு மீட்டிங்ல வந்து பேசியிருக்காரு பிரதமர் மோடி.
ஓகே. ம். இதெல்லாம் பேசுவாரு. ஆனா பேச வேண்டியதை பேச மாட்டாரு.
ஆமா, என்னன்னா அவர் தானப்பா கட்டினாரு, அவர் தான் திறந்து வச்சாரு, அங்கேயே ஓட்டனா எப்படி ஏத்துப்பாரு அவரு?
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ம். ஆமா. தொடர்ச்சியா ஏதாவது பிரச்சனை நாடாளுமன்றத்தை நோக்கி வ- தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், ஜெகதீப் தன்கார் மாதிரி டிஎம்சியோட அந்த திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி கல்யாண் பானர்ஜி மிமிக்ரி பண்ணியிருந்தாருன்னு நேத்தே சொல்லியிருந்தோம்.
ம்.
அந்த மிமிக்ரி பண்ணியிருந்த பிரச்சனையை இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தி நாடாளுமன்ற பாதுகாப்பெல்லாம் வந்து மறக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல ஜெகதீப் தன்காரே என்ன சொல்றாருன்னா, அஹ் நான் வந்து ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுனால என்னைய வந்து குறி வச்சு இப்படி சீண்டுறாங்க அப்படின்னு அவர் சொல்ல, சில ஜாட் சமூகத்தை சேர்ந்த சங்கங்கள் வந்து நாங்க தேர்தலில் உங்களுக்கு பதில் கொடுப்போம்னு எதிர்கட்சிகளுக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட, பிரதமர் மோடி வேற ஃபோன் பண்ணி சொன்னாராம் இவர்கிட்ட, ஜெகதீப் தன்கார்கிட்ட, உங்களுக்கு நடந்த விஷயம் வந்து எனக்கு வருத்தம் அளிக்குது, இது மாதிரி நான் பல வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் உங்களை தடுக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம். ம். மோடியை மிமிக்ரி பண்ணிருக்காரு தெரியுமா நாடாளுமன்றத்துக்குள்ளாரையே.
ஆஹ் மோடியே மிமிக்ரி பண்ணி, அதுவும் அது வந்து உள்ள மக்களவைக்குள்ளேயே பண்ணாரு.
நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து பயங்கர மிமிக்ரி பண்ணி அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு
ம். பார்த்திருப்பீங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும். இது வந்து இது இவங்க பேச வேண்டிய அரசியலை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சுன்னோன்னா அதை பெரிய அரசியலா மாத்திட்டு இருக்காங்க.
இதுதானே என்ன தெரியுமா, ராகுல் காந்தி வீடியோ எடுத்தார்ல, அது பெரிய பிரச்சனை ஆயிருச்சு.
ம். ம்.
அவரு இந்த கல்யாண் பானர்ஜி மிமிக்ரி பண்றாராம், அதை ராகுல் காந்தி வீடியோ எடுத்துட்டாராம், அது இன்னொரு பிரச்சனையாக்கி இப்ப ராகுல் காந்தி வந்து சில பிஜேபி சார்ந்த ஊடகங்கள் வந்து அவர் கேள்வி மேல கேள்வி கேட்க இதுவா அவ பிரச்சனை அவர் கேட்டிருக்காரு.
அதுதான்.
ஏங்க நாற்பத்தோரு பேரை தூக்கியிருக்காங்க, நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை வந்து இடைநீக்கம் பண்ணிருக்காங்க.
நூத்தி நாப்பத்தோரு பேரு. ம்.
அதெல்லாம் தாண்டி ரெண்டு பேர் நாடாளுமன்ற இந்த பாதுகாப்பு காவலர்கள்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளேயே வந்து எங்க உயிருக்கு அச்சுறுத்தல்லாம் விளைவிச்சிருக்காங்க. அது பேசுறது முக்கியமா, நான் வீடியோ எடுத்தது முக்கியமா?
அதானே எப்படி ஆஹ் அது வந்து ஒரு பிரச்சனையா மாத்திருக்காங்க.
அது என் மொபைல நான் எடுக்கிறேன். அதை
இப்ப குடியரசுத் தலைவர் வரையும் அவங்களுக்கு வந்து ஜெகதீப் தன்காருக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அஹ் நல்லா பண்றாங்க. ஆனா வந்து இதெல்லாம் எ- என்ன சொல்றதுன்னு தெரியல.
நல்லா பண்றீங்கப்பா. இன்னொன்னு என்னன்னா, கொரோனா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க போல தெரியுது.
ஆமா. அஹ் ம்.
மத்திய அமைச்சர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எல்லா மாநிலமும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு வச்சிருக்காரு.
ஓகே.
ஆல்ரெடி வெள்ளம் போயிருக்கு,
அதான் ஜேஎன் ஒன் அப்படின்னு ஏதோ புதிய வகை கொரோனா கொரோனா வந்து வந்துட்டு இருக்கான்.
பேர் வச்சிருக்காங்க அதுக்கு. ம்.
அதனால பெரிய பாதிப்பு, இருமல், சளி அந்த மாதிரி லேசான பாதிப்பு இருந்தாலும் நம்ம கவனமா இருக்கணுங்கிறத உலக சுகாதார மையமும் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆஹ் திரும்ப இந்த எதிர்கட்சிகளுக்கு வந்து நான் ஒரு விஷயம் மறந்துட்டேன். சோனியா காந்தி வந்து பேசியிருக்காங்க.
ம்.
ஆஹ் காங்கிரஸ் நாடாளுமன்ற அந்த கூட்டுக்குழுவில் வந்து பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்துல அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனநாயகத்தோட குரல் வலையை வந்து நெரிச்சிட்டு இருக்கு பா பாஜக.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி நியாயமான கோரிக்கையை வச்ச எந்த எம்பியுமே வந்து சஸ்பெண்ட் பண்ணி நம்ம பார்த்ததில்லை, இப்ப அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி எப்ப தெரியுமா நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ராஜீவ் காந்தி அரசாங்கம் நடந்தப்ப அறுபத்தி மூணு உறுப்பினர்களை வெளிநடப்பு செய்ய சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அதான் கடைசியா நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
ம்.
அதற்கு பிறகு இப்பதான் நடக்குதுன்னு வந்து சொல்றாங்க.
அதிகமா ஒரே நாள்ல பண்ணது எழுவத்தெட்டு. இவங்க அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க ராஜீவ்காந்தி அரசுல நடந்ததை.
ம்.
அது எப்படி ஒருத்தனால ஃபியூச்சரை நினைச்சு பயந்துட்டோம்.
அதே சமயத்துல அந்த ஃபியூச்சருக்காக ஒண்ணுமே பண்ணாமையும் இருக்க முடியும்.
என்னடா இது தூங்கி எந்திரிச்சா தொண்டை கரகரக்குது.
மார்கழி ஆரம்பிச்சிருச்சுண்ணே, பனிக்காலம் அப்படிதான் இருக்கும்.
அப்படியா, கொரோனா வேற பரவுதுங்கிறாங்க. பெருமழை நவ், நாகப்பட்டினம் கடலூர் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இந்த தடவை சென்னை திருநெல்வேலியை ஒரு கை பார்த்துடுறேன்.
முப்பத்தி நாலு வருடங்களில் இல்லாத சாதனை, தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் சஸ்பெண்ட்.
எனக்கு வேற சாதனை தெரியல ஆத்தா. ஒன்பது ஆண்டு சாதனையா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஓகே, யாருக்கு விருதுனா ரெண்டு பேர் கொடுத்துடலாம்.
ம்.
டூ இன் ஒன் அவார்ட். இதுவும் வரலாற்றுல முதல் முறையா நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் வேற வேற காரணங்களுக்காக ஒரே விருது வந்து நம்ம கொடுக்க போறோம்.
ம். அப்படியா என்ன? ஆ, இது வரலாற்று.
பிரதமர் மோடி என்ன பண்ணாருன்னு நம்ம தான் பார்த்தோம்.
ஆ.
நூத்தி நாற்பத்தோரு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஏதோ அவர்னால முடிஞ்சது. இங்க தமிழ்நாடு வந்து வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கு, ஏன் முன்னாடி காப்பாத்தலன்னு கேட்டா, ஏங்க எங்களுக்கு தகவலே லேட்டா தான் கிடைச்சதுங்கிறாரு. இப்ப நாங்க பண்ணிட்டு இருக்கிறதே ஏதோ எங்களால முடிஞ்சதுன்னு சொல்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
அதை என்னால முடியும். ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களால முடிஞ்சதை நல்லா பண்றீங்க. ஆ.
அதனால ஏதோ எங்களால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வழி இல்லை.
ம். ஆ.
கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.